Hi friends, welcome to Bhavani Aari Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ப்ளவுஸ் வந்து பிரிண்டிங் தான். ஸோ இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து அவங்களோட சாரியில் வந்து லீஃபு அண்டு வந்து ட்ரீ மாதிரி டிசைன்ஸ் தான் நிறைய இருந்தது. ஸோ அதனால் நான் வந்து என்ன பண்ணேன்னா எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் இந்த ட்ராயிங் வந்து பேப்பர் காப்பியிலேருந்து நான் வந்து ஃபஸ்ட்டு பட்டர் பேப்பரில் வரைஞ்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வரைஞ்சிட்டு ஒயிட் கார்பன் வந்து பின்னாடி ஸ்டாப்லர் போட்டு பண் அடிச்சுட்டு ப்ளவுஸில் வந்து பிரிண்ட் பண்ணிகிட்டே வந்தேன். அப்போ அப்போ வந்து பார்த்திங்கன்னா என் ஸ்டூடெண்ட் வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க, மேம் இப்போ நீங்கள் இந்த டிசைன் போடுறீங்க, இந்த டிசைனுக்கு வந்து நாங்கள் எப்படி ப்ரைஸ் கேட்குறது, ப்ரைஸ் சொல்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கஸ்டமர் நீங்கள் எப்படி வாங்குறீங்க, இப்போ ஆன்லைனில் இருக்கிற கஸ்டமருக்கு நீங்கள் எப்படி வாங்குறீங்க, ஆஃப்லைனில் இருக்கிற கஸ்டமருக்கு எப்படி வாங்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க. எல்லாருக்குமே ஒரே ப்ரைஸ் தான், ஆன்லைனாக இருக்கட்டும் ஆஃப்லைனாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. ப்ரைஸ் எப்படி வாங்குறீங்க அப்படின்னு கேட்டாங்கல்ல, அதுக்கு வந்து நான் அவங்கக்கிட்ட சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கும் அதுதான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு முன்னாடி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? ஸோ இப்போ நான் என்ன சொன்னேன்னா, இப்போ இந்த கஸ்டமர் நம்ம மோஸ்ட்லி மெயினாக ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்னா அந்த கஸ்டமர் வந்து ஒரு டிசைன் காட்டுவாங்க. அந்த டிசைனுக்குள்ளே என்ன ஃபில்லிங் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு வந்து ஆரி போடுறவங்க நமக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து இந்த டிசைன் காட்டுவாங்க, இதை பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நம்ம கேட்குறது உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் மேம் வேணும்னு கேட்பேன் நான். ஏன்னா அவங்க காட்டுவாங்க, அது கிராண்டாக கூட இருக்கும், அந்த பார்க்கறதுக்கு லீஃப் வந்து சிம்பிளாக தான் இருக்கும், அது உள்ள கட் ஒர்க் போட்டிருக்கலாம், இல்லை ஜர்தோசி ஒர்க் போட்டிருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம், சரிங்களா? அவங்களோட பட்ஜெட் வேறு மாதிரி இருக்கும். அவங்க வந்து இந்த டிசைன் போட்டுருங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நான் கேட்பேன், உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் வேணும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பேன். எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாயில் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூபான்னா இந்த டிசைன் வர்றது கொஞ்சம் கஷ்டம் மேம், ஏன்னா இது உள்ள ஜர்தோசி ஃபில்லிங் கொடுத்துருக்காங்க. ஜர்தோசி ஃபில்லிங் ஆரி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது. ஸோ அது மட்டும் இல்லை, ஜர்தோசியோட ரேட்டும் வந்து அதிகன்றது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ அதனால் நான் என்னோடய ஸ்டூடெண்ட் கிட்ட சொன்னேன், இப்போ அவங்க வந்து கேட்குறாங்க, அவங்க ஒரு டிசைன் காட்டுறாங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இதை கேளுங்க, உங்களுக்கு என்ன ப்ரைஸில் வேணும், உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் வேணும் சொல்லுங்கள், நீங்கள் காட்டுற டிசைனே வந்து அந்த பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி பண்ணித்தர முடியுமான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு நீ கேளுப்பா அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவங்களும் வந்து ஓகே அப்படி கேட்கணுமா மேம் அப்படின்னாங்க. ஆமாம், ஏன்னா அவங்க என்ன ஃபில்லிங் வே என்ன டிசைன் வேணாலும் காட்டுவாங்க, அவங்க காசும் இவ்வளோன்னு சொல்லிடுவாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரம் போதுன்னு. அது நம்மளால் போடணும்ல, நமக்கும் அந்த டைமுன்னு ஒன்று இருக்குல்ல, போடணும்ல அப்படின்னு நான் சொன்னேன். அப்போது சரி ஓகே, இப்போ நீங்கள் இதை வந்து எப்படி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க ரேட் இந்த ப்ளவுஸ்க்கு. இப்போ நான் சொன்னேன், அவங்க நீ நீங்களே போட்டுறதா இருந்தால் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க.
அப்போ நான் சொன்னேன், இப்போ நானே போடுறேன் கஸ்டமரோட, நானே டிசைன் சூஸ் பண்ணி போடுறேன் அப்படின்னா அவங்க ப்ரைஸ் சொல்லிட்டாங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நானே போடுறேன்னா இது உள்ளே வந்து நம்மளால் சிம்பிளாக இப்போ வந்து ஒரு த்ரெட் சுகர் பீட் அவுட்லைன் கொடுத்துட்டு த்ரெட்டிங் உள்ளே ஃபில்லிங் பண்ணால் அது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா. அப்படி இல்லை நீ அது உள்ள ஜர்தோசி பண்ணுற அப்படின்னா அதையே நீ நாலாயிரம் ரூபாவும் வாங்கலாம். அப்படி இல்லை நீ வந்து கட்டு ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஜர்தோசி ஒரு கட்டு ஒர்க் கட் ஒர்க்கு இந்த மாதிரிலாம் பண்ணுற, அந்த ஒரு இந்த லீஃப் பேட்டர்லேயே நம்ம எத்தனை வெரைட்டி கொண்டு வரோன்றதை பாருங்கள். ஸோ இது மாதிரிலாம் நீ பண்ணுற அப்படின்னா ஒரு அஞ்சாயிரரூபா கேட்கலாம். அதாவது ட்ராயிங் பிரச்சனை இல்லை, டிசைன் பிரச்சனை இல்லை, நீ உள்ளே போடுற ஃபில்லிங் தான் உனக்கு வந்து அமௌண்ட்டே அதிகப்படுத்தும். நீ கொடுக்குற வேலை, அதாவது நீ எத்தனை மணி நேரம் வேலை செய்கிற அந்த ப்ளவுஸுக்கு அப்படிங்கிறது அப்படின்னு நான் சொன்னேன். ஓ அப்படிங்களா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஏன்னா நம்ம வந்து சிம்பிள் ஒர்க்குக்கு அவங்களுக்கு தெரியாது கஸ்டமருக்கு இது உள்ள இவ்வளோ ஃபில்லிங் கொடுக்குறோம், அவங்க பார்க்குறதுக்கு அது சிம்பிளாக இருக்கும், எலகண்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியும், ஜர்தோசி அந்த பீட்ஸ் அப்படிங்கிற டிஃப்ரென்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியாது. நம்ம அதை சொல்லி புரிய வச்சோன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் இப்போ நம்ம இந்த ப்ளவுஸ் எடுக்கிறோம் அப்படின்னா மெயினாக வந்து நீங்கள் கஸ்டமர்கிட்ட பட்ஜெட் கேட்டுக்கோங்க. பட்ஜெட் கேட்டுட்டு இதே டிசைனை நான் உங்களுக்கு பீட்ஸில் பண்ணித்தரேன்னு சொல்லுங்கள். பார்க்குறதுக்கு அதே மாதிரி இருக்கிற மாதிரி லுக்கில் பண்ணி கொடுங்க. கட்டாயமாக வந்து கஸ்டமர் உங்ககிட்ட வருவாங்க. ஸோ நான் அப்படி தான் பண்ணுவேன். ஒரு சில கஸ்டமர் இல்லை பரவாயில்ல எனக்கு த்ரீ தௌசண்ட்னாலும் ஓகேக்கா நீங்கள் ஜர்தோசிலே பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்பாங்க. ஓகே இதே டிசைன் த்ரீ தௌசண்ட்லேயும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்படியும் பண்ணி தரலாம். ஸோ இப்படி வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த டிசைனை மாற்றிக்கணும். ஸோ என்ன ஃபில்லிங் கொடுக்கறது அப்படிங்கிற லோடிங் கொடுக்கலாம், பேடட் வச்சு ஒரு த்ரீ ஃபைவ்க்கு நீங்கள் லோடிங் பண்ணி தரலாம். இந்த மாதிரிலாம் நம்ம வந்து மாற்றிக்கணும். அப்புறம் அங்கங்கே புட்டாஸ் போடணும், அப்புறம் ஹேண்டுக்கு போடணும். ஸோ அப்போ நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள், அப்புறம் டைம் பாருங்கள். இப்போ நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்கன்னா ஒன் ஹவருக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குவாங்க. கொஞ்சம் ஸ்லோவாக இப்போ தான் போடுறாங்க அப்படின்னா ஒன் ஹவருக்கு தேர்ட்டி ருபீஸும் வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஸோ நான் இப்படி தான் வந்து வர்ற கஸ்டமர்கிட்ட கேட்பேன், உங்களுக்கு என்ன ப்ரைஸில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்கு. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன கேட்டாங்க அப்படின்னா, இப்போது கஸ்டமர் டிசைன் வந்து கொடுத்துட்றாங்க. ஒரு சில கஸ்டமர் புடவையை கொடுத்துட்டு நீங்களே டிசைன் சூஸ் பண்ணி போட்டுருங்க அப்படின்னுடுவாங்கன்னு சொன் கேட்டாங்க என் ஸ்டூடெண்ட்டு. ஆ அதுவும் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, அது ரொம்ப ஈஸி. அவங்க பட்ஜெட்டும் சொல்லிடுறாங்க, புடவையும் கொடுத்துட்டு நீயே போட்டிருப்பான்னு சொல்லிடுறாங்க. அப்போ நீ என்ன பண்ணணும், உன்னோட க்ரியேட்டிவிட்டி அதில் நீ காட்டணும். அப்போது சாரியில் என்ன வருது, ஒரு லீஃப் வருதா, ஒரு மாங்காய் வருதா, ஒரு ஃப்ளவர் வருதா, அதுலேருந்து நீ ஏதாவது பின் இன்ட்ரெஸ்ட்னு ஒரு ஆப்பில் போயிட்டு டிசைன் தேடுப்பா, அதில் வந்து கிடைக்கும், லீஃப்லேயே நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும். ஸோ அதை நீ வந்து எடுத்து இந்த மாதிரி நீ பிரிண்ட் அவுட் போட்டுட்டு அவங்க சொன்ன பட்ஜெட் ஆயிரத்தி ஐநூறுரூபாவா ரெண்டாயிரம் ரூபாவா அதுக்கேற்ற மாதிரி நீ சிம்பிளாக வந்து முடிச்சுக்கணும். நீ தான் க்ரியேட் பண்ணணும். நீ ரொம்ப வேலையை போட்டு இழுத்துக்க கூடாது.
உனக்கு பார்க்க உனக்கும் காசு வரணும், அதே சமயத்தில் அவங்களுக்கும் வந்து சூப்பராக டிசைன் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க திருப்பி திருப்பி நம்ம கிட்ட வருவாங்க அப்படின்னு சொல்லி நான் என் ஸ்டூடெண்ட் கிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ அதை வந்து நான் நேற்று அவங்க கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நீ கேட்குற டவுட்ஸ் எல்லாமே எப்படினாலும் நம்ம யூடியூப் சேனலில் இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அந்த டவுட்ஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்கும் நம்ம இதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து நான் இந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் பிரிண்ட் போடும்போது. ஸோ அவங்க என்னை கேட்டாங்க இந்த கேள்வி எல்லாமே. ஸோ அதனால் உங்களுக்கும் வந்து இந்த டவுட்ஸ் எல்லாமே இருக்கும்னு நினைக்கிறேன் பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு. ஸோ என்னோடய டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைன் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இந்த டிசைன் முடிச்சதும் இதோட ப்ரைஸும் அண்ட் இதோட வீடியோஸும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பை பை, அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye bye.